வணக்கம் அன்புக்குரிய நேயர்களே, மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் உங்களை வந்து சந்திப்பதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். பிரசன்னம், இந்த பிரசன்னம் சொல்லக்கூடிய விஷயம் என் வாழ்க்கை நிறைய அற்புதங்கள் நிகழ்த்தியிருக்கு. இந்த பிரசன்னத்துக்கு எனக்கு மூலகர்த்தாவாக இருந்து என்னுடைய முதல் குருநாதர் வடிவேல் ஐயாவை பற்றியான தகவல்களை தொடர்ந்து நம்ம சேனல்ல பேசுறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் நான் கருதுறேன். ஏன்னா பிரசன்னம் சொல்றதை நம்ம அனுபவிச்சு பார்த்தா தான் தெரியும். ஏன்னா என் கூட இருக்கிறவங்களுக்கு தெரியும், இந்த நேரத்துல தான் ஒரு விஷயம் குக் பண்ண முடியும், இந்த நேரத்துல தான் இந்த இந்த விஷயம் நடக்கும், அது வரைக்கும் நடக்காதுன்னு சொல்லுவேன். இது எல்லாமே கூட இருக்கிறவங்க வியப்பா பார்த்த காலகட்டங்கள் உண்டு. இது எல்லாமே கிரகங்களுடைய நகர்வுகளை வைத்து நம்ம வந்து சொல்லக்கூடிய ஒரு நிமித்தத்துக்கு ஒரு பேர் தான் பிரசன்னம். இந்த பிரசன்னத்தை எனக்கு வடிவேல் ஐயா மூலியமாக இந்த பிரபஞ்சம் எனக்கு கற்றுக் கொடுத்தது. அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுடைய அந்த போட்ட ஒரு பிச்சை தான் அதெல்லாம். ஒரு நாள் நாகவம் அப்படின்னு ஒரு கரணம் இருக்குங்க. கரணம் அப்படின்னு சொல்றது எல்லாருக்கும் தெரியும். நீங்க வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாங்கத்துல பார்த்தீங்கன்னா பஞ்ச அங்கங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கரணம்னு ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு. அதுல நாகவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கரணம் இருக்கு. இது பொ பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா அமாவாசை நாட்கள்ல வரக்கூடிய கரணம். இந்த நாகவம் சொல்லக்கூடிய கரணம் பத்தி நான் அதிகமாக ரிசர்ச் பண்ணும்போது எனக்கு வடிவேல் ஐயா சொன்ன ஒரு சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. ஒரு முறை பாரதி பார்க் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி இருக்குதுங்க கோயம்புத்தூர்ல, சாய்பாபா காலனியில பாரதி பார்க் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியில வடிவேல் ஐயா உட்கார்ந்து அவர் சுண்டல் வாங்கி கொடுத்துட்டு இருக்கேன். அப்போ வந்து அந்த சுண்டல் பேப்பர்ல வந்து எழுதுறாரு, இன்னைக்கு நாகமும் கரணம், அதனால வந்து நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு, கண்டிப்பா போலீஸ் வந்து ஒன்று விசாரிப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. நான் எந்த ஒரு தப்பும் நான் செய்யலை, நான் வந்து சாலை விதிகளை சரியாக கடைபிடிச்சிருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் வரப்போறதில்லை, நம்மளை எப்படி இந்த போலீஸ் விசாரிப்பாங்க அப்படின்னு எனக்கு ஒன்றும் புரியல. அந்த ஒரு அந்த சுண்டல் பேப்பர்ல போலீஸ் விசாரணைன்னு எழுதியிருக்குங்க. அந்த சுண்டலுடைய பேப்பர்ல அது விரிச்சுதான் எழுதி எழுதுறாரு, இப்படி எழுதி கொடுக்குறாரு. அந்த பேப்பர்லையும் போலீஸ் விசாரணைன்னு இருக்கு. அப்போ ஐயா சொன்னா நடக்க போகுது, சரி எப்படிதான் நடக்க போகுது, இந்த பிரச்சனை எப்படி வேலை செய்ய போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் வடிவேல் ஐயாவை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் நான் அங்கேருந்து வீட்டுக்கு அங்கேருந்து நான் வீட்டுக்கு கிளம்புறேன். வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கேன். வந்துட்டு இருக்கும் போது எதிர்ச்சியாக ஒரு டூ வீலர்காரன் வந்து மேலே கொண்டு வந்து வண்டி விட்டுட்டான். அதாவது வண்டியில தான் இடிச்சதே தவிர எனக்கு எந்த விதமான காயங்களும் ஏற்படலை. நான் கொஞ்சம் எங்கிருந்தா அந்த கோபம் எனக்குள்ள வந்ததுன்னு தெரியல. கரெக்டாக அன்னைக்கு அமாவாசைங்க, எங்கிருந்தா அந்த கோபம் வந்ததுன்னே தெரில. நான் ரொம்ப ஹாஷாக பேசிட்டேன், ரொம்ப ஹாஷாக பேசிட்டேன். அவனும் பேசுகிறான். பேசும்போது அந்த பக்கமாக வந்த ஒரு ஒரு போலீஸ் பேட்ரோல் வண்டி நிப்பாட்டிட்டு ரெண்டு பேரையும் பிடிச்சி வச்சு, என்ன ரோட்டில் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா, நானும் எனக்கு வந்து அந்த ஆதங்கம் மேலே நம்ம மேலே தப்பே இல்லை, இவர் தான் நம்ம மேலே கொண்டு வந்து விட்டாரு, இது என்னடா பெரிய வில்லங்கமா போச்சு, நான் நம்ம மேலே தப்பு இல்லைன்னு நம்ம கொஞ்சம் எகிருவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த எங்கிருந்தா அந்த கோபம் வந்ததுன்னே தெரியல. அந்த கோபத்தை உடனே அவர் மேலே காமிச்சிட்டேன். அந்த பெட்ரோல் வண்டிக்காரன்ட்டையும் நான் அந்த போலீஸ்காரங்கிட்டையும் நான் கொஞ்சம் என்ன சொல்றது, கொஞ்சம் தன்மையாக பேசாம தப்பு அவர் மேலதான் இருக்கு, நீங்க அவரை தானே கேட்கணும், என்ன ஏன் கேட்கறீங்கன்னு சொல்லிட்டு அவங்க மேலேயும் கொஞ்சம் ஹாஷா பேசிட்டேன். உடனே போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போயிட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போனோடனே அங்கே நமக்கு தெரிஞ்ச போலீஸ்காரங்க இருக்காங்க. என்னங்க என்ன நீங்கள் இங்கே இருக்கீங்க, என்ன ஆச்சுன்னு, இந்த மாதிரிங்க பிரச்சனைங்க அப்படின்னு அந்த ஒரு மணி நேரம் அந்த போலீஸ் ஸ்டேஷன் இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. கரெக்டாக அந்த கரணம் முடிகிற வரைக்கும் நான் அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே தான் இருந்தேன். அப்போது வடிவேலு ஐயா சொன்னது அந்த இடத்தில் நடந்ததுங்க. அப்போ இதை மிகச் சரியாக முன்கூட்டியே கணிச்சிட்டார். அவர்கிட்ட பஞ்சாங்கத்தை தவிர வேற எந்த விதமான, இப்போ நம்ம நாங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆப் எல்லாம் யூஸ் பண்றோம். அவர்கிட்ட ஆப் எல்லாம் கிடையாது, வெறும் பஞ்சாங்கம் வச்சிருப்பாரு. அந்த பஞ்சாங்கத்தை பார்த்துட்டு உடனே எழுதுனா இன்னைக்கு போலீஸ் ஒன்று விசாரிக்கணும். அதே மாதிரி போலீஸ் விசாரி அந்த கரணம் முடியறதுக்கு ஒரு நிமிஷம் வரைக்கும் நான் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளதான் இருக்கேன். அப்போ பி லெவன் போலீஸ் ஸ்டேஷன் இருந்ததுங்க சாய்பாபா காலனியில். இப்போ மாறி மாறி இருக்கு, அந்த பேர் மாறி இருக்கு. எப்படி எப்படி இதை சொல்ல முடியும்? அந்த தேடல் என்ன ஒரு நாள் முழுவதும் தூங்க வைக்கவே தூங்கவே முடியல என்னால். அப்படி ஒரு வெறி எனக்கு அந்த பிரசன்னத்து மீது. எப்படி கனகராஜ் ஐயா வந்து இந்த ஜீவநாடியில நிறைய மிராக்கள் பண்ணாரோ அதே மாதிரி வடிவேல் ஐயாவும். ரெண்டு விஷயங்கள்ங்க, ரெண்டு விஷயம் என்னை ரொம்ப தூங்க விடாம டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தது. இப்போ ஜீவநாடின்னு சொல்றது அற்புதமாக சொன்னா மட்டும்தான் என்னால புரிஞ்சுக்க முடியும். ஆனா பிரசன்னம் சொல்றதை என்னாலையும் அதை கத்துக்க முடியும், நானும் அதை ஒர்க் அவுட் பண்ண முடியும், நானும் அந்த கலையை கற்றுக்க முடியும். ஓனாகவே நம்மளுக்கு அந்த செல்ஃபான ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தது. அந்த இன்ட்ரெஸ்ட்ல தான் இன்னைக்கு வரைக்கும் பிரசன்னம் மிக துல்லியமா நம்மளால சொல்ல முடியுது. எல்லா விதமான சம்பவங்களும் சொல்ல முடியும். அப்ப அந்த நாகவம் சொல்லக்கூடிய அந்த கர்ணத்துக்கு போலீஸ் விசாரிப்பாங்க. இப்ப யாராவது நாகவம் கர்ணத்துல பிறந்திருந்தீங்கன்னா அவங்களுக்கு கரெக்டா அமாவாசை அன்னைக்கே பிரச்சனை வரும். உங்களுடைய ஜாதகத்தை நீங்க ஒரு ஆப்ல போட்டு பாருங்க, அதுல கரணம் அப்படின்னு போட்டிருக்கும். மொத்தம் பதினோரு கரணங்கள் இருக்கு. அதுல அந்த நாகவம் சொல்லக்கூடிய அந்த கரணம் இந்த போலீஸ் பஞ்சாயத்து அமாவாசை அன்னைக்கு மட்டும்தான் அது வரும். எப்படி அவர் சொன்னார் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் நான் கத்துக்க போகும்போது நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுது. அப்போ பிரசன்னத்துல மிக துல்லியமா சொல்ல முடியும். என்னை அப்படியே அசைச்சு பார்த்துட்டாருங்க.
அசைச்சு பார்த்துட்டார். தூங்க முடியல. ஒரு வாரம் ஆச்சு நான் நல்லா தூங்கி அந்த சம்பவத்துக்கு பிறகு. ஏன்னா எனக்குள்ள ஓடிட்டே இருக்கு, எப்படி சொல்ல முடியும், எப்படி சொல்ல முடியும், எப்படி சொல்ல முடியும். அப்போ இந்த மாதிரியான அமானுஷ்ய மனிதர்கள் கூட நான் பயணிச்சேன், அமானுஷ்ய மனிதர்களை சந்திச்சேன்னு சொல்றது பெரிய புண்ணியமா நான் கருதுறேங்க. வடிவேல் ஐயா மாதிரி இன்னொரு ஒரு நபரை நான் பார்க்கவே முடியாது வாழ்க்கையில. அப்படி ஏன்னா கனகராஜ ஐயாவை பொறுத்த வரைக்கும் அகத்திய பெருமான் சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் அப் டு டேட் நடக்குங்க. இந்த நேரத்துல போ, அது வரைக்கும் கோவில் திறந்தே இருக்கும் பாரு. ஆனா முன்கூட்டியே கோயிலை மூடக்கூடிய ஆட்கள் அன்னைக்கு மட்டும் அந்த கோயிலை திறந்து வச்சிருப்பான். அது எப்படி? அப்போ இந்த பிரபஞ்சத்தோட இயக்கத்தை சித்தர்களால புரிஞ்சுக்க முடியுதுன்னு சொல்றதை என்னால தெளிவா புரிஞ்சுக்க முடிஞ்சது. ஆனா கிரகங்களையும் வைத்து சொல்லலாம், அதுக்கு பெயர் தான் பிரசன்னம் அப்படின்னு சொல்றத பின்னொரு காலத்தில் நான் பழகம் போதான் தெரிஞ்சது. அவருடைய அருமைகள் பெருமைகள் எல்லாமே தெரிஞ்சது. ஒரு நாள் ஒரு பெண்மணி எனக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணிட்டு, ஐயா இந்த மாதிரி வந்து நான் ஒரு எக்ஸாமுக்கு போறேன் அப்படின்னு சொல்றாங்க. நான் பிரசன்னம் போட்டு பார்க்குறேன். பிரசன்னத்துல செவ்வாய் மட்டும்தான் இண்டிகேட் பண்ணுது. செவ்வாய் கூப்பிட்ட நேரத்துக்கு சரியில்லை. அம்மா உன் தலையில அடிபடுமா, நீ போகாத அப்படின்னு சொல்லி. இல்லை நான் கார்ல தான் போறேன், எப்படி அடி விழுகும் அப்படின்னு கேட்குறாங்க. நான் சொன்னேன், இரண்டாவதுக்கு பேசுனா எதை வேணா பேசலாம், நீங்க கேட்ட நேரத்துக்கு போக வேண்டாம்னு சொல்லுது, போகாதீங்க அப்படின்னு. அந்த அம்மா எக்ஸாம் கரெக்டாக அந்த அந்த காலேஜுக்குள்ள போறாங்க, எழுதுறதுக்கு போறாங்க. கரெக்டா ஒரு வாட்ச்மேன் ஒரு பையன் ஏதோ அட்டுழியம் பண்ணிட்டு இருந்திருக்கான். அவனை விரட்ட போறான்னு சொல்லி கையை வாங்கியிருக்கேன். இந்த அம்மா மேல பட்டிருக்கு. இந்த அம்மா அடிச்ச அடியில கீழே விழுந்துருச்சு. இவ்வளோ பெருசு வீங்கி போச்சு. அப்போ வாட்ச்மேனை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் வந்து செவ்வாய். எல்லாருக்கும் ஜோதிடம் சார்ந்த படித்தவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், வாட்ச்மேன்னா செவ்வாய் தான், அடிதடினா செவ்வாய் தான். செவ்வாவோட ராகு சேரமும் அது வெட்டுக்குத்து கொலையாயிடுது, வேற ஒன்றும் இல்லை. அப்போ பிரசன்னத்தில் அப் டு டேட் நம்மளால சொல்ல முடியும்னு சொல்றத நான் கத்துக்க போகும்போது தான் பல விஷயங்கள் எனக்கு புலப்பட்டது. அதே மாதிரி நிறைய பேர் ஆஃபீஸ்க்கு வரீங்க, என்னோட அப்பாயின்மெண்ட் வேணும்னு சொல்லி கேட்குறீங்க. என்ன அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டா சந்திக்க வேண்டிய அவசியமே இல்லை. மாதத்துல ஒரு முறை வந்தீங்கன்னா சந்திக்கலாம். அவ்வளோ பெரிய ஆள்லாம் நான் கிடையவே கிடையாது. அப்பாயின்மெண்ட் போட்டு அப்படிலாம் கிடையவே கிடையாது. இப்போ ஒரு அஞ்சு மாசத்துக்கு பிரசன்னம் நான் பார்க்கறது இல்லை. ஜனவரி மாதத்திலிருந்து பிரசன்னம் பார்க்கிறேன். அது எனக்கு கால் பண்றவங்களுக்கு நான் சொல்றேன், நிறைய பேருக்கு ஏமாற்றமாவே இருக்கு. சார் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து நான் உங்களை ஃபாலோ பண்றேன், உங்களை சந்திக்கவே முடிய மாட்டேது. அப்படியே சந்திக்கும்னு நினைக்கும் போது இந்த மாசம் நான் பாக்குறது இல்ல, ரெண்டு மாசத்துக்கு நான் பாக்குறது இல்லைன்னு சொல்றீங்களே, என்ன காரணம் அப்படின்னு நிறைய பேர் கேட்கறது உண்டு. முதல் விஷயம், நம்மளுக்கு அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள் வந்து அதுக்கு உத்தரவு கொடுக்கணும், பிரபஞ்சம் நம்மளுக்கு அனுமதிக்கணும், அப்பதான் பார்க்க முடியும்.
நான் இவ்வளோ தூரம் தெளிவாக ரொம்ப ஒரு என்னோட பேச்சுக்கள் நீங்க கேட்கும்போது ரொம்ப வியப்பாகவும் பார்க்குறீங்கன்னா அது நான் எனக்குள்ள வச்சுக்குள்ள சில கோட்பாடுகள் தான். ஒருத்தர் ஃபோன் பண்றாரு, சார் உங்களுக்கு ஒரு பணம் அனுப்பிச்சு விட்றேன், எனக்கு உடனே பாருங்கன்றாரு. பணத்துக்காகவா நான் வேலை செய்கிறேன்? பணத்துக்காகவா நான் பார்க்குறேன்? என்னை சந்திச்சவங்ககிட்ட நான் கேட்குறேன், என்னைக்காவது ஒரு நாள் இவ்வளோ ரூபாய் எனக்கு கொடுக்கணும், நீங்க பணம் கட்டணும்னு சொல்லி யார்கிட்ட ஒரு ஒருத்தர்கிட்ட நான் கேட்டேன்னா, என்னைக்கு நான் பணம் வாங்குறேனோ அன்னைக்கு இந்த கலையும் அற்புத மகானும் என்னை விட்டு போயிடுவாங்க. ஐயா அவர்கள் அதான் சொன்னாரு, நீ எப்போ பணத்துக்காக ஒரு விஷயத்தை பிரசன்னமோ நாடியோ தொடரையோ அன்னைக்கு யாம் உதவி செய்ய மாட்டோம். பணம் என்னையா பணம்? இந்த மாதிரியான அற்புதமான இந்த கலைகளை இந்த பிரபஞ்சமும் அற்புத மகான் கத்துக் கொடுத்ததுக்கு நான் என்னத்தை சொல்றது சொல்லுங்க பாபு. தடம் மாறி போகக்கூடாது. அதனால என்னை சந்திக்கணும் விருப்பப்படுறவங்க ஜனவரி மாதம் கட்டாயமா பார்க்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அது வரைக்கும் பிரசன்னம் பார்ப்பதில்லை நான். அதுக்கு சில காரணங்கள் இருக்கு, அதுக்கு இந்த பிரபஞ்சம் அனுமதிக்கல. ஜனவரி மாதம் கண்டிப்பாக நான் சந்திக்கிறேன். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த பிரசன்னத்தை பற்றியும் நாடிகளை பற்றியும் அமானுஷ்யங்களை பற்றியும் நிறைய பேச வேண்டியது இருக்கு, உங்ககிட்ட சொல்ல வேண்டியது இருக்கு. நிறைய வீடியோக்களை நான் கொடுக்கணும் விருப்பப்படுறேன். அதுக்கு இந்த பிரபஞ்சம் அனுமதிக்கணும். சரி, இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை ஒதுக்கி வடிவேல் ஐயா சொன்ன அந்த நாகவும் சொல்லக்கூடிய அந்த கரணத்தில் நடந்த ஒரு சப்ஜெக்ட் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த சப்ஜெக்ட் மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு சொல்றதுக்கு. நிறைய டிப்ஸ் உங்களுக்கு நான் கொடுக்கலான்னு இருக்கேன் வழிபாட்டு முறையில. பரிகாரம் என்பது மனிதனுக்கு பலிக்காது, இதுதான் நாடியில சொன்ன விஷயம். ஆனா நம்ம வழிபாட்டு மூலியமா நம்மளுடைய பிரச்சனைகளுடைய வீரியத்தை குறைச்சிக்கலாம்.